ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம், அதனால் வந்து கொஞ்சம் செட் சாரீஸ் வந்து நிறைய வந்திருக்கு. அதுதான் வந்து இன்றைக்கி வந்து கட் பண்ணி வச்சுட்டு முடிஞ்சால் இன்றைக்கி எவ்வளோ ஸ்டிச் பண்ணுவோம் பண்ணுவேன். நாளைக்கு வந்து மீதியை தைக்க போகிறேன். எங்கள் ஊர் செட்டு சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நாள் கழிச்சு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால எல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. நிறைய செட்டு சாரீ நம்மக்கிட்ட வந்திருக்கிறது கொஞ்சம் செட் சாரீ வந்திருக்கு. சாரீ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த சாரீ அதிகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு ஃபேன்சி சாரீ தான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்தது. இதோட முந்தி வந்து ப்ளவுஸும் இந்த மாதிரி இருக்குது. இது வந்துட்டு முளைப்பாரி சாரீ. இதில் ஒரு 5 சாரீ. ஏன்னா முளைப்பாரி சாரீ வந்து கம்மியாக தான் எடுத்தாங்க, வேணுங்கிறவங்க மட்டும் எடுத்திருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கும்பாபிஷேகம் அன்னைக்கு கட்டிக்கிற சாரீ. இது வந்து எல்லோ கலர். இது வந்து முந்தி, ப்ளவுஸும் முந்தியும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு மஸ்டர்டு வெந்தய கலரில் இருக்குது. ஒரு 7 சாரீ இருக்குது. இதில் ஒரு 5 சாரீ இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. நான் இதை வந்து கட் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு வந்து தைக்கணும். இதை முடிச்சு கொடுத்துட்டு அதை, ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த செட்டு இன்னொரு செட்டு எடுத்து ஸ்டிச் பண்ணணும். இதை நான் இன்றைக்கி கட் பண்ணி தைக்கிறது தான் இன்றைக்கி டே ஃபுல்லாக ஒர்க்கு. எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து இது ஒரு செட்டு சாரீ. இது ஒரு குரூப் எடுத்திருக்காங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு சாரீ மட்டும்தான் வந்திருக்கு. அப்புறம் அது இல்லாமல் இது ஒரு செட் சாரீ. இது வந்து இதுவும் எல்லாமே இளம்பிள்ளையில் எடுத்துகிட்டு வந்த சாரீ தான். இப்போ எல்லாருமே அங்கே தான் போயிடுறாங்க அதிகமாக. ஏதாவது செட்டு சாரீ எடுக்கணும் அப்படின்னாவே இளம்பிள்ளை போயிடுறாங்க. இது எல்லாமே இந்த குபேரப்பட்டு சாரீ தான். இந்த சாரீ வந்து இந்த க்ரீனில் இருக்குது. ப்ளவுஸும் முந்தியும் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கான். இதில் வந்து ஒரு 2 இது வந்து கோயில் வித்து மகளிர் குழுவுக்காக எடுத்திருக்காங்க. இது இந்த சாரீ. இதில் வந்து ஒரு 2 சாரீ வந்திருக்கு. அப்புறம் அது இல்லாமல் இந்த செட்டு சாரீ பிடிக்காதவங்களாம் தனியாக வந்து சாரீஸ் எடுத்திருக்காங்க. அதுவும் கொஞ்சம் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா தைக்கணும். எல்லாரும் செட்டு சாரீ எடுத்திருக்காங்க, நீங்கள் எடுக்கலையான்னு கேட்பீங்க. நான் வந்து செட்டு சாரீ எடுக்கலை. எனக்கு வந்து எடுத்திருக்கலாம், ஆனால் வந்து அதிகமான செட்டு சாரீ பார்த்திங்கன்னா இதுதான். இந்த குரூப் தான் வந்து அதிக செட்டு சாரீ எடுத்திருக்காங்க. இது வந்து கோயில் சார்பில் வந்து சீட்டு போடுவாங்க, அவங்க வந்து எடுத்திருக்காங்க. எனக்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு இந்த சாரீஸ் அவ்வளோவா பிடிக்காது. பிடிக்காதுன்னா இந்த இதில் இது பார்டர் வருது பார்த்தீங்களா, இந்த பார்டர் வந்து எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. இதுக்கெலாம் எனக்கு வந்து தைக்க டைம் இருக்குமான்னு தெரியல. நான் செட்டு சாரி வாங்கிட்டு அது தைக்கலினாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னா இதுக்காக செட்டு சாரி வாங்குகிறோம், தைக்கல அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும்ல. அதனால் எனக்கு டைம் இருந்தது அப்படின்னா நான் இருக்கிற சாரிவே கட்டிக்கலாம். எனக்கு கொஞ்சம் காட்டன் சாரீஸ் எல்லாம் பிடிக்கும். இந்த மாதிரி குபேரப்பட்டெல்லாம் அவ்வளோவா எனக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால் நான் வந்து இதை எடுக்கல. பார்க்கலாம், முடிஞ்சால் என்னோடது ஸ்டிச் பண்ணும்போது நான் காட்டுறேன். என்னோடய சாரீ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன், முன்னையே நான் வந்து காமிச்சிருக்கேன். எனக்கு ஒரு வேளை அது டைம் இருந்தது அப்படின்னா நான் ஸ்டிச் டிசைன் தான் கண்டிப்பாக தைப்பேன். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, ஏன்னா எல்லாமே ஒரே அளவு கிடையாது, வேறு வேறு அளவு. நம்ம வந்து சீக்கிரம் கட் பண்ணிவிட்டு தைக்கணும். எவ்வளோ முடியுமோ அதை வந்து இன்றைக்கி தைக்கலாம்.
நான் வந்து சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிக்கிறேன். சாரீலாம் பார்த்திங்கன்னா சேம் சாரீ தான், ஆனாலும் ஒவ்வொரு சாரியில் ப்ளவுஸ் வந்து அதிகமாக இருந்தது, ஒவ்வொரு சாரியில் கம்மியாக இருந்தது. ரெண்டு சாரியுமே அப்படி தான் இருந்தது. இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் சாரியில் வர ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க, பத்தவே மாட்டேங்குது. ஆனாலும் கஸ்டமர் வந்து சாரீ ப்ளவுஸ் தான் தைக்க சொல்லி கேட்குறாங்க. அதுலேயும் எல்போ ஸ்லீவ் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம், பத்துறதில்லை. நீங்கள் எப்போவுமே வந்துட்டு ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டு எல்போ ஸ்லீவ் அப்படின்னா வந்து சொல்லிடுங்க ஃபஸ்ட்டே. இல்லை அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம் எல்போ ஸ்லீவ் வச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டோன்னாலும் துணி கம்மியாக இருக்குது நம்ம வச்சுட்டாலும் அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. நீங்கள் எல்போ தானே வச்சு தரேன்னு சொன்னீங்க, ஏன் வைக்கலன்னு தான் நம்மளை வந்து கேட்குறாங்க. நான் வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் கட் பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. நான் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி வச்சு அப்படியே மார்க் பண்ணிடுவேன். ஒரு சிலர் அளவு ப்ளவுஸ்லேயே டேப்பில் அளந்து அளந்து வந்து மார்க் பண்ணுவீங்க. நீங்களாம் எப்படி கட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே எக்ஸ்ட்ரா வந்து அரை இன்ச் கொடுத்து கட் பண்ணிடுவேன். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கிற அளவு ப்ளவுஸாக வாங்கிக்கோங்க. அப்புறம் அதில் இருக்கிறது மாதிரி தான் நம்ம சேம் தைக்க போகிறோம். அதில் ஏதாவது ஆல்ட்ரு சொன்னாங்கன்னா அப்போயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஆல்ட்ரெல்லாம் சரி பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் அளவு எடுத்து கட் பண்ணுங்கள் அப்படி தான் நிறைய வந்து கேட்குறாங்க. எங்கிட்டயே பார்த்திங்கன்னா அதிகமாக இப்போல்லாம் அளவு எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறாங்க. அளவு எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு ப்ராப்பராக வந்து ப்ளவுஸ் போட்டிருக்கும் போது நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும். இல்லை நைட்டி போட்டுட்டோம், சுடிதார் போட்டுட்டோம், அந்த மாதிரிலாம் அளவு எடுக்கும்போது அது கரெக்டாக வராது. ஏன்னா அவங்க ஒரு அளவு சொல்லுவாங்க. இப்போ சுடியெல்லாம் போட்டிருக்காங்கன்னா ஃப்ரண்ட்டில் நெக்கெல்லாம் வந்து பேக் சைடு ப்ளவுஸோட ஹைட்டு, நெக் இறக்கம் இதெல்லாம் வந்து அவங்க ஒரு அளவு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே போயிடும், இல்லைன்னா ரொம்ப இறக்கமாக போயிடும். இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து அளவு எடுக்கிறாங்கன்னா கம்பல்சரி வந்து நீங்கள் ப்ளவுஸ் போட்டிருக்கும் போது தான் அளவு எடுக்கணும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 8 ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணியிருந்தேன். டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். ஒரு 8 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம்.
ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டே அப்படியே இடையில பார்த்திங்கன்னா பார்லர் ஒர்க்கும் நான் வந்து பார்த்துட்ருந்தேன். த்ரெட்டிங் தான் அதிகமாக வந்தாங்க. இடையில 1 2 ஃபேஷியல் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைம் வந்து ஒதுக்கிப்பேன். மதியம் பார்த்திங்கன்னா காலையிலேயே தீர்த்தத்துக்கு போனாங்க. மதியம் ஒரு 2:30 3 மணி இருக்கும் தீர்த்தம் வந்தது. இடையில இடையில அப்படியே கோயிலுக்கு போய் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறது. நிறைய கூட்டம், எல்லாம் தனித்தனியாக வந்துட்டாங்க. எப்போவுமே கோயில் பண்டிகை அப்படின்னா பூங்கரகம் வேல் எல்லாமே வரும் இல்லைங்களா? இந்த டைம் வந்து இவங்க சும்மா இது மட்டும்தாங்கிறதுனால, தீர்த்தம் மட்டும்தாங்கிறதுனால அவங்க இங்கே வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு 5:30 6 எல்லாம் இருக்கும். அப்போ வந்து கலசம் மேலே வைக்கிற கலசம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம கடையும் கோயிலாக பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம எல்லாமே வந்து நம்ம கடை வழியாக தான் போவாங்க. ஒரு பெரிய கிணறு இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம கடை வழியாக தான் கோவிலுக்கு வந்து போவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2011 ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. நம்ம கடை பார்த்திங்கன்னா டிசம்பர் 2010 நான் வந்து ஓப்பன் பண்ணேன். அடுத்த மந்த்தே ஜனவரி மந்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மேக்கப் வந்து புக் ஆகிருந்தது. நான் இங்கே வந்து கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது ஒரு வளகாப்பு, அந்த வளகாப்புக்கு வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் மறுபடியும் அடுத்த கும்பாபிஷேகம் வந்து வந்திருக்கு. அன்றைக்கி நைட் பார்த்திங்கன்னா இப்போ டைம் சரியாக எனக்கு தெரியல, ஒரு 7 ப்ளவுஸை என்னமோ முடிச்சிருந்தேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபால்ஸ் வந்து வச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். டெய்லியும் பார்த்திங்கன்னா நைட்டு கட் பண்ணி வைக்கவே டைம் இல்லை, காலையில் வந்து தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. இதுக்கு அடுத்த நாள் வந்து நான் வீடியோ எடுக்கல. போன ஷார்ட் வீடியோ போட்டிருந்தல அந்த வீடியோ தான். அன்றைக்கி ஃபேஷியல்லாம் இருந்ததுனால நான் நிறைய தைக்க முடியல. இது அதுக்கு அடுத்த நாள், இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு எடுத்தது. சாட்டர்டே விடிஞ்சால் சண்டே அன்னைக்கு பிப்ரவரி 2 அன்றைக்கி தான் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச கும்பாபிஷேகம். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி நாள் தைச்ச ப்ளவுஸ் தான். இப்போ இதெல்லாமே தைக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் காலையில் ஒரு 10:30 11 இருக்கும் கடைக்கு வரும்போது. ஏன்னா வீட்லேயும் வேலை இருந்தது. வீடெல்லாம் வலிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டோம். ஏன்னா நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால. எப்போவுமே பண்டிகை வருது அப்படின்னா கடைசி நாள் தான் இந்த மாதிரி வீட்டில் இந்த ஹெவி ஒர்க்கெலாம் பண்ணுறது. ஏன்னா இன்றைக்கி பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், பொங்கலுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, கடையில் ஸ்டிச் பண்ணுற வேலை இருக்குன்னு சொல்லி அதையே பார்த்துட்ருப்போம். லாஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வீடு வலிக்கிறது, பெட்ஷீட் துவைக்கிறது இதெல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவர் நல்லாவே ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா என்னால் முடிகிற அளவுக்கு தான் நான் துணி வாங்குவேன். இந்த பண்டிகை அதனால் ஓவராக வந்து கொடுத்தாலும் நான் வாங்கவும் மாட்டேன். ஏன்னா நம்மளால் முடியணும். மற்ற நேரம்னா நம்ம டைம் கேட்கலாம், இது வந்து நம்ம அப்படி கேட்க முடியாது. கம்பல்சரி வந்து அந்த டைமுக்குள்ளே நம்ம முடித்து கொடுக்கணும்.
அதுக்காக வேலை வர டைமில் நம்ம ரொம்பவும் நார்மலாக தைக்கிற மாதிரி தைக்க முடியாது. கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணலாம். ஆனால் கரெக்ட் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு நம்மளால் எவ்வளோ முடியும். இன்னும் நம்ம நார்மல் டைம் விட இந்த மாதிரி பிஸி டைமில் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்டிச் பண்ணுவோம். இந்த வீக்கே பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளும் நாங்கள் ரொம்ப நேரம், அதுவும் இந்த லாஸ்ட் நாள் சாட்டர்டே அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விடிஞ்சிருச்சு. மணி 2:30 மணி நான் இங்கேருந்து முடிச்சுட்டு போகும்போதே. ஏன்னா சாரியை வந்து ஃப்ரீ ஃப்ளீட் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் தான், நார்மல் ரவுண்ட் நெக் தான். எந்த ஒரு பைப்பிங், ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் வச்சோம், எல்லாத்துக்கும் பைப்பிங் வந்து கேட்கல. அதனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா முளைப்பாரி வந்து எடுத்துகிட்டு போனாங்க. தீர்த்தத்தை விட முளைப்பாரிக்கு பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். இதில் வந்து இந்த கூட்டத்துக்குள்ளே எது செட்டு சாரின்னே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதுக்கும் கும்பாபிஷேகத்துக்கும் செட்டு சாரி எடுத்திருந்தாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு செட்டு சாரி கூட தெரியல, அந்தளவுக்கு பயங்கர கூட்டம். பண்டிகை அப்போல்லாம் இவ்வளோ முளைப்பாரி இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக அப்படியே அந்த வீதி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே க்ரீனிஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு 5:30க்கு நான் வந்து டீ குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா கோவிலில் நல்லா பிஸியாக இருந்தது. ஏன்னா காலையில் கும்பாபிஷேகங்கிறதுனால சூப்பராக இருந்தது. நான் அப்பப்போ இடையில இடையில வீட்டுக்கு வரும்போது அப்படியே கோவிலை வந்து பார்த்துக்கிறது, ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தது அப்படின்னா மேலேருந்தே அப்படியே எட்டி பார்த்துட்டு போயிடுறது. நான் வந்து துணி வந்து எடுத்து வச்சுட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டேன். இந்த லாஸ்ட்டு மினிட்டில் கொடுக்குற துணியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிக்கலாம், நான் இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன், கொஞ்சம் லேட்டாகும் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டுப்பேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் வந்து லைட்டாக லாஸ்ட்டாக கொடுக்குறதெல்லாம் நான் வந்து கொடுப்பேன். இந்த அக்கா வந்து நான் கோவிலில் தான் ஒரு 11 மணி வரைக்கும் இருப்பேன், நீ முடிச்சுட்டு கூப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவங்களாம் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர், அதனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் வந்து லாஸ்ட்டாக கொடுப்பேன். ஏன்னா எல்லோரும் வந்து இந்த மாதிரி இந்த டைமில் ஒரு 11 மணி 10:30 மணி அந்த டைமுக்குலாம் வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் நான் அப்படி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து அவங்களோட துணியை ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். எப்படியும் அவங்களுக்கு தெரியும் நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. அங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு டெய்லர் தான், அவங்களோட ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு இருந்தாங்க அந்த அக்கா. அந்த அக்கா அடிக்கடி இப்படி தான் வந்துடுவாங்க, வந்து வந்து கடையில் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு போவாங்க. அவங்களும் பக்கத்து கடை தான். நான் அந்த ப்ளவுஸு லாஸ்ட்டாக கொடுக்குற ப்ளவுஸு சாரீ ஃப்ரீ ப்ளீட் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டு நைட்டு பார்த்திங்கன்னா 11:30 மணி. அதுக்கப்புறம் நான் சாப்பாடு வந்து எனக்கு வீட்டு கடைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இது என்னோடய சாரீ, இந்த சாரீ நான் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு தைச்சி முடிச்சிட்டேன். ஆனால் நான் வந்து போடவே இல்லை. காலையில் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மணி 2:30 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அக்கா வீட்லேயும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து வீடு வந்து பால் காய்ச்சி இருந்தாங்க. அதனால் வந்து அக்கா வீட்டுக்கு போக வேண்டியதாக இருந்தது. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு 5:30க்கெலாம் கிளம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வரும்போதே பார்த்திங்கன்னா மணி வந்து கரெக்டாக 10:15, 10:30 மணிக்கு வந்து கும்பாபிஷேகம். நாங்கள் காலையில் 10:15க்கு தான் வந்தோம்.
நான் வந்து சாரீ வந்து சேஞ்ச் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொக்கி வைக்கல, ஒன்றுமே பண்ணல. அதனால் நான் ஒரு மேக்ஸி போட்டிருந்தேன். அப்படியே நான் வந்து கோவிலுக்கு வந்து போயிட்டேன். செம்ம டயர்டு. அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு நல்லா படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதோடு வந்து வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு போங்க. Thank you.
அந்த தீபாராதனை அன்னதானம். அந்த தீர்த்தம் தெளிக்கிறாரு பாருங்க. சென்னிமலை ஐயர் மாதிரியே இருக்காரு.
நாங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கோவில் பக்கத்தில் கூட போக முடியல, செம்ம க்ரௌடாக இருந்தது. நாங்கள் வந்து ஆப்போசிட்டில் ஒரு மாடி மேலே போய் நின்று தான் பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து கீழே இறங்கி போயிட்டு தீர்த்தமெல்லாம் தெளிச்சிட்டு சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து செம்மையாக தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்.